தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே.
ஆமென்.
இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு ஞாயிறு நோக்கி நடப்போம் இந்த வழிபாட்டை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நற்செய்தி நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவர் கடுகு விதையை ஒரு மிகச்சிறிய விதையாக சொல்லி அந்த விதையின் சக்தியை சொல்லுகின்ற போது அன்பான சகோதர நாம் பலவற்றை சிந்திக்க வேண்டும். முக்கியமானது சிறிய சிந்தனை. இந்த சிறிய சிந்தனையால் வாழ்க்கை மாறியவர்கள் பலர் இருக்கிறார்கள். சிறிய சிந்தனை வைத்துக்கொண்டு தங்கள் வாழ்க்கையை உயர்த்தியவர்களும் இருக்கிறார்கள். தவறான சிறிய சிந்தனைகளை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் கீழே விழுந்தவர்களும் இருக்கின்றார்கள். சிந்தனை மட்டுமல்ல, சிறிய சிந்தனை, சிறிய சொல், சிறிய செயற்பாடு, எதெல்லாம் சிறிதென நினைக்கின்றோமோ அவை சிறியது அல்ல என்பதை நற்செய்தி எங்களுக்கு சொல்கின்றது. ஆகவே எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கனப்பொழுதையும், அது சிறியது என்று அல்ல, ஒவ்வொரு நேரத்தையும் அந்த நேரத்தில் நாங்கள் பேசுகின்ற சொற்களாக இருக்கட்டும், சிந்தனையாக இருக்கட்டும், கடவுளுக்கு ஏற்றவையாக சிந்தித்து ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கையாக இதை வாழ நம்மை அர்ப்பணித்து இந்த சுப வழிபாட்டிலே பக்தியுடன் பங்கெடுப்போம்.
வானத்திலிருந்து வையகமேழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினில் ஏற்றும் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே, வாழ்வுக்கு வாழ்வே, உண்மையின் வடிவே வருக. பயிருக்கு மழையே, பார்வையின் ஒளியே, பரமனின் அருளே வருக. பயிருக்கு மழையே, பார்வையின் ஒளியே, பரமனின் அருளே வருக.
அன்பின் தந்தையே இறைவா, எமக்கு நல்ல பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் தந்தமைக்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
இரக்கத்தின் ஆண்டவரே, எமக்கு நல்ல புத்தியையும் அறிவையும் ஆற்றல்களையும் தந்தமைக்கு நன்றி ஆண்டவரே.
அன்பின் தந்தையே இறைவா, எமக்கு அனைவரையும் நல்ல கிறிஸ்தவனாகவும் நல்ல கிறிஸ்தவனாகவும் படைத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
அன்பின் இறைவா, எமக்கு நல்ல திருஅவையை தந்தமைக்காக உமக்கு நன்றி.
அன்பின் இறைவா, மறையை கற்பதற்கும் மறையை போதிப்பதற்கும் எங்களை தெரிந்து கொண்டமைக்காக நன்றி.
அன்பான இறைவா, இந்த அழகிய உலகை தந்தமைக்கு நன்றி.
இந்த மன்றாட்டுகள் எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும்.
ஆமென்.
ஆமென்.
திருப்பாடல் 92ஆனது நாம் எப்போதும் கடவுளுக்கு நன்றி உடையவர்களாக இருந்து எப்போதும் நாம் போற்றி புகழ வேண்டும் என அழைத்து நிற்கின்றது. ஆண்டவருக்கு நன்றி சொல்கின்றவர்கள் நேர்மையான வாழ்க்கை வாழ்பவர்களாகவும் செழிப்பான வாழ்வை வாழ்கின்றவர்களாகவும் இன்றைய திருப்பாடல் கூறுகின்றது. ஆகவே எப்போதும் ஆண்டவருக்கு நன்றி கூறி அவரை போற்றி புகழ்பவர்களாக இத்திருப்பாடலில் பங்கு பெற்றுவோம்.
பதிலுரை பாடலுக்கு பல்லவியாக உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று.
உமது பேரை பாடுவது உன்னதரே நன்று.
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் எடுத்துரைப்பது நன்று.
உமது பேரை பாடுவது உன்னதரே நன்று.
நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர்.
உமது பேரை பாடுவது உன்னதரே நன்று.
அவர்கள் முதிர் வயதிலும் கனி தருவர். என்றும் செழுமையும் பசுமையுமாயிருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர், அவரே என் பாறை, அவரிடம் அநீதி எதுவும் இல்லை என்று அறிவிப்பர்.
உமது பேரை பாடுவது உன்னதரே நன்று.
உமது பேரை பாடுவது உன்னதரே நன்று.
புனித மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, திருவசனங்கள் 26 தொடங்கி 34 முடிய. தொடர்ந்து இயேசு இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம்.
நிலத்தில் ஒருவர் விதைக்கின்றார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கின்றது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கின்றது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகின்றார். ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர் இறை ஆட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகளின்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைஜேசுவில் பிரியமானவர்களே, பொதுக்காலம் 11ஆம் வாரத்தில் காலடி எடுத்து வைத்துள்ள எமக்கு இன்றைய நற்செய்தியான தூய மாற்கு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் திருவசனங்கள் 26 தொடக்கம் 34 வரையான பகுதிகளில் 2 உவமைகள் மூலமாக விளக்கப்படுகின்றது. அதாவது முளைத்து தானாக வளரும் விதை உவமை மற்றும் கடுகு விதை உவமை. ஜேசு, நம் ஆண்டவர் ஜேசு எல்லா மக்களையும் பார்த்து இந்த உவமையை கூறுகின்றார். அதாவது மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் செய்கின்ற தொழிலாகிய வேளாண்மையிலிருந்து அவர் இந்த கதையை எடுத்து மக்களுக்கு இறையாட்சியை பற்றி விளக்குகின்றார். மாற்கு நற்செய்தியை பொறுத்தவரையில் அந்நியர், அதாவது ரோமையருக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ராயல் மக்கள் தங்களுக்கென ஒரு மீட்பர் வருவார், ஒரு அரசர் வருவார் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். அவ்வேளையில் ஜேசு மெசியாவாக உலகத்தில் வந்திருக்கும் போது இறை ஆட்சி நிலவுவதை அவர்கள் காண்கின்றார்கள், அனுபவிக்கின்றார்கள். இந்நேரத்தில் ஜேசு இறை ஆட்சியை இவ்வாறு ஒப்பிடலாம் என்று உவமைகளை கூறுகின்றார்.
இந்நற்செய்தியினூடாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு மிக முக்கிய விடயங்களை செய்ய என்னை அழைத்து நிற்கின்றார். முதலாவது, முளைத்து தானாக வளரும் விதையின் உவமையினூடாக இறையாட்சிக்குரிய பண்புகள் என்னிலே விதைக்கப்பட்டிருக்கின்றன என்றும், அவை முளைத்து தளிர்விட்டு நல்ல விளைச்சலை கொடுக்க வேண்டும் என்றும், அதாவது என்னிலே விதைக்கப்பட்டிருக்கின்ற இறையாட்சிக்குரிய பண்புகளான அன்பு, இரக்கம், மகிழ்ச்சி, மன்னிப்பு, பகிர்வு ஆகியவற்றை நான் எனது அன்றாட வாழ்வில் அதிகம் அதிகமாக வெளிக்கொணர வேண்டும் என்றும் என்னை அழைத்து நிற்கின்றார். இரண்டாவதாக, எவ்வாறு விதைகளுக்கெல்லாம் சிறிய விதையாகிய கடுகு விதை வளர்ந்து பெரிய மரமாகி பறவைகளுக்கெல்லாம் வாழிடமாக அமைகின்றதோ, அதே போல குடும்ப வாழ்விலும் பணி வாழ்விலும் வாழ அழைக்கப்பட்ட நான் இறையாட்சியை இவ்வுலகில் பறைசாற்றுகின்ற நபராக வாழ அழைக்கப்பட்ட நான் எம் மத்தியிலே எம்மோடு இருப்பவர்களிடம் காணப்படுகின்ற சின்ன சின்ன திறமைகள், ஆற்றல்களை பயனற்றதாக கருதி உதாசீனப்படுத்தாது அவர்களை பாராட்டி, தைரியப்படுத்தி, ஊக்கப்படுத்தி, பகிர்ந்து கொண்டு ஒவ்வொருவரிடம் இருக்கின்ற திறமைகளையும் ஆற்றல்களையும் பயன்படுத்தி இறையாட்சி பணியை ஒன்றிணைந்த கரங்களால் செய்ய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தி நூலாக என்னை அழைத்து நிற்கின்றார். இந்நற்செய்தி எமக்கு தரும் செய்தி என்ன? இறையாட்சி என்பது மறையுரைகளிலேயோ, மறையுரை ஆற்றுபவர்களிலேயோ, போதனைகளிலேயோ அல்லது இறைவார்த்தை வாசிப்பதிலேயோ, மாறாக ஆலய தொண்டு புரிவதிலேயோ மட்டும் தங்கியிருப்பது ஒன்று அல்ல. மாறாக ஒரு சிறு கடுகு விதை பெரிய மரமாவதைப் போல எம்மிடையே காணப்படுகின்ற சின்ன சின்ன காரியங்களில், நாம் செய்யும் செயல்களில் அடங்கியுள்ளது. நாம் ஒருவரை பார்த்து கொடுக்கின்ற அழகான உண்மையான சிரிப்பிலும், அவர்களோடு நாம் பேசுகின்ற அன்பான வார்த்தைகளிலும், ஒருவர் துயரத்தில் இருக்கின்ற போது அவருக்கு நாங்கள் செலவழிக்கின்ற அந்த நொடி பொழுதிலும், அவரோடு நாம் பேசுகின்ற அந்த ஆறுதலான வார்த்தைகளிலும், ஒருவர் ஆபத்தில் இருக்கின்றார் என்று தெரிந்து கொண்டு அவருக்கு நாம் செய்கின்ற உதவிகளிலேயும், மற்றும் பிறரின் சுமைகளை, கஷ்டங்களை அவர்களோடு சேர்ந்து எமது சுமைகளாக நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற போது வேளையிலும், ஆதரவற்றவர்களை நாங்கள் அரவணைக்கும் போதும், நோயால் கஷ்டத்தால் வாடுகின்றவர்களை, தனிமையில் இருப்பவர்களை நாம் கவனித்துக் கொள்ளும் போதும் நம்மிடையே இறையாட்சி நிலவுகின்றது. நாம் இம்மண்ணிலே இறையாட்சியை உருவாக்குகின்றவர்களாக மாறுகின்றோம் என்பதை கூறி இந்நற்செய்தி எம்மை அழைத்து நிற்கின்றது.
இரக்கமும் வல்லமையும் நிறைந்த அன்பின் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகின்றோம். தந்தையே, இன்று இந்த ஆசீர்வாதம் நிறைந்த நாளை உமக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். கடந்த காலம் முழுவதும் உமது அருளால் எம்மை பாதுகாத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இன்று நீர் எமக்கு தந்த வல்லமை மிக்க வார்த்தைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இறையாட்சியின் தன்மை பற்றியும் அதன் வளர்ச்சிக்காக நாம் என்றும் உழைக்க வேண்டும் என்னும் சிந்தனையை எமது மனங்களில் விதைத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இன்றைய நாளையும் இந்த வாரம் முழுவதையும் உம் கரம் ஒப்படைக்கின்றோம். எம்மையும் இக்காணொளியை பார்க்கும் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும் தந்தையே, ஆமேன். அன்னை மரியின் பரிந்துரை என்றும் எம்மோடு இருப்பதாக. மரியாயே என்னல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளினின்று காத்து கொள்ளும். மரியாயே என்னல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளினின்று காத்து கொள்ளும். மரியாயே என்னல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்து காத்து கொள்ளும்.
இந்த வழிபாட்டு உங்களுக்கு பயனுள்ள ஒன்றாக இருக்கும் என்று நம்புகின்றேன். கடவுள் ஆசியை கேட்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார் ஆக.
ஆமென்.